அப்ப அந்த வகையில அவர் பற்றிய ஒரு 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 எதிர்மறையான பிம்பத்தை உருவாக்குகின்ற ஒரு கருத்தாகத்தான் நான் அதை பார்க்கின்றேன். அதாவது வந்து அவர் முதலமைச்சர் இதில் இருந்தால் நிச்சயமாக அது அவர் ஒரு ஒரு போட்டிக்குரிய அல்லது எங்களுக்கு ஒரு சவாலுக்குரியவராக இருக்க மாட்டார். சாதாரணமாக சொல்லுவோமே, ஒரு கட்சியை பொறுத்தவரையில துந்தடி இருந்தாலும் வெற்றி முன்னேற அப்படி சொல்லப்பட்ட விஷயங்கள் இருக்கு. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அவ்வாறான வார்த்தைகள் பிரயோகிக்கப்பட்டது.
கூட்டமைப்பில்
அப்படி இருந்து நாங்கள் வெல்லலாம் என்றதுதான் அது அவருடைய கருத்து. அதாவது வந்து அந்த முதலமைச்சர் அந்த முன்மொழிவை ஒரு எதிர்மறையாக காட்டுவதுதான் அந்த அதனுடைய நோக்கமாக.
இல்லை, அது உண்மையிலே மாகாண சபை தேர்தல் எப்பொழுது நடக்கும் என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற பொழுது, இப்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் ஊடாக எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு செயற்பட வேண்டும், எந்தெந்த சபைகளை விட்டு கொடுத்து நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு புரிந்துணர்வு செயற்பாடு போய்கொண்டிருக்கிற பொழுது, ஒரு பொறுப்புமிக்க அல்லது சமூகத்தினாலே மதிக்கப்படுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய உரைகளுக்கான ஒரு காத்திரத்தன்மை இருக்கிற சூழலிலே இவ்வாறான வார்த்தைகள் பொருத்தமானதா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருந்திருக்கிறது.
இல்லை, நிச்சயமாக உங்களுடைய கேள்வி சரி.
அதுக்கு நீங்க
அது அந்த வார்த்தையை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். அந்த வார்த்தையை அது தவிர்த்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. நான் அந்த இடத்தில் இருந்திருந்தால் அது வேறு வார்த்தையினூடாக சொல்ல முயற்சித்திருப்பேன். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த உள்ளூராட்சி மன்றம் தொடர்பாக ஒரு புரிந்துணர்வு நிலைகள் இருக்கின்ற பொழுது அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை தவிர்ப்பது நல்லது. அது பொதுவாக நாங்கள் மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முயலுகின்ற பொழுது மீண்டும் மீண்டும் அதுக்குள்ள சின்ன சின்ன தேவையற்ற பிரச்சனைகளை எடுக்கக்கூடாது.
முரண்பாடுகள்.